பார்க்குற சந்தோஷம் எங்கள் நீண்ட நாள் கனவாக இருந்தது. அந்த கனவை நிறைவேற்றி கொடுத்த தமிழ் இலக்கிய அறக்கட்டளைக்கு கோடான கோடி நன்றி, கோடான கோடி நன்றி. ஏன்னா இன்றைக்கெல்லாம் கலைகள் அழிஞ்சிட்டு வருது. அப்படிப்பட்ட நாடக கலையில் 40 ஆண்டு காலமாக சிரமம், எல்லா பொருளுதவி இல்லாமல் சிரமப்பட்டு வாழ்க்கையில் சாதாரண ஒரு கூலி வேலைக்கு போயிட்டு இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துக்கு வந்திருக்கிறாரு. அதுக்கு காரணம் நம்ம சதீஷ் சார் அவர்களுக்கு கோடான கோடி நன்றி. ஒரே ஒரு சீன் அந்த நாடக கலைஞன் வந்து இங்கே பர்ஃபார்ம் பண்ணுறது நீங்கள் கொஞ்சம் பார்க்கணும் ப்ளீஸ், தயவுசெய்து வாங்க சார் ப்ளீஸ். அடடே, யாரு? ஓ, பண்ணையாரோட புண்ணாண்டானா? என்னடா பாட்டெல்லாம் பலமா பாடின்னு இருக்காய், விவசாயம் பண்ணிட்டு வர்றியோ?
எங்கள் தோட்டத்தில் மிளகா போட்டுருக்கிறோம்மா, அதில் புழு விழுந்துருச்சு. அந்த விவசாய ஆஃபீஸில் சொன்னாங்க, வேறு நனைய மருந்தடித்தா மிளகாய் நல்லா காய்க்கும்னு சொன்னாங்க. அதனால நான் மருந்தடிச்சு போட்டு வரேன்.
ஏடா மருந்தடிச்சான்னு சொல்றாய், ஸ்ப்ரேயர்ல ஒன்னத்தையும் காணுமே, எப்படா மருந்து அடிச்சாய்?
சாமி, நீங்கள் மணி அடிக்கிறதுல எக்ஸ்பர்ட்டுன்னா நான் மருந்தடிக்கிறதுல எக்ஸ்பர்ட். ஆமாம்
நீ எல்லாம் பஞ்சு பேசுறாய். சரிடா கண்ணா, எப்படா மருந்து அடிச்சாய் சொல்லி தொலை.
சாமி, இந்த அண்டாவில் தண்ணி ஊற்றி மருந்தை கலக்கி மிளகா செடி இருக்குதுல்ல, அதை வெடுக்குன்னு வேரோட பிடுங்கி அதை மருந்தை நினச்சி கொண்டு போய் நட்டுட்டேன். இந்த வருஷம் எங்கள் தோட்டத்தில் மிளகாய் நல்லா பீச்சு பீச்சுன்னு பீச்சு.
இந்த வருஷம் மகசூல்ல என்ன வாங்குவேன் தெரியுமா?
என்ன சாமி வாங்குவேன்?
பெரிய திருவாடு வாங்குவேன்.
என்ன சாமி, எங்கள் அப்பா தான் என்னை அரை பைத்தியம்னு சொல்கிறாங்கன்னா நீங்களும் இப்படிதான் சொல்கிறீங்க.
டேய் தம்பி சித்தைங்க வா, உன் தோப்பனார் எப்பவுமே ஒண்ணுக்கு பாதியா சொல்லிட்டு இருப்பார், அதை பத்தி நீ கவலைப்படாதே.
சாமி,
என்னடா வெக்கமெல்லாம் படுறாய்?
எங்கள் அப்பா கிட்ட சொல்லி எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா?
நோக்கு கல்யாணமா? யாரா பொண்ணு கொடுப்பா?
விநாயகருக்கு ஐயர் வேஷம் போடுற மாதிரி இருக்கிற இவனுக்கெல்லாம் பொண்ணு கிடைக்கும் போது எனக்கு பொண்ணு கிடைக்காதா?
சரி சரி, இப்படி வா. நோக்கு ஒரு பரீட்சை வைக்கிறேன், அதை பேஷா எழுதிடும்.
ம்,
நோக்கு நேனே நின்று கல்யாணம் பண்ணி வச்சுடுறேன்.
பரீட்சையா? சரி சொல்லுங்க.
அதாவது யாரும் கேட்காத பாட்டு, நான் பார்க்காத நடனம், இதை ஆடி விடுறா பேஷா நோக்கு கண்ணாலம் பண்ணி வச்சுடுறேன்.
ம் ஆ ம்,
இவனே கிறுக்கேன், எப்படி பண்றான்னு பார்க்கிறேன்.
அந்த குழந்தை ஆடு நேரத்தில் நம்மளா?
ஆனால் எப்படியாவது தப்பிச்சாகணுமே, வேற வழி இல்லை. மாட்டி தொலைஞ்சுட்டோம், என்ன பண்ணி தொலைகிறது? இல்லை என்னோட போராத நேரம்.
சாமி நான் ஆடிட்டேன்.
ஆடிட்டியோ?
ம்.
ஏ குத்துக்கல்லாண்ட நான் இங்கே நின்று இருக்கேன், நான் பார்க்கவே இல்லையாடா.
நீங்கள் தானே சாமி சொன்னீங்க, நீங்கள் பார்க்காத டான்ஸ் ஆட சொல்லி.
நேக்கும் வாய் இருக்காது, சொல்லி தொலைச்சுட்டேன்னா.
லூஸு. ம்.
சரிடா கண்ணா, அந்த பாட்டை பாடி விடுறா. இதை எப்படி செய்கிறான்னு பார்க்குறேன். உடனே மந்த புத்தி விடுவேனாச்சே, எப்படியாவது தப்பிச்சாகணும். வைதேகி நீ அப்பவே சொன்ன கேட்டு தொலைஞ்சனா. ம் ம் என்னடா பாடிட்டியா?
சாமி நான் பாடிட்டேன். ம்.
நேக்கு கேட்கவே இல்லையாடா.
நீங்கள் தானே சொன்னீங்க யாரும் கேட்காத பாட்டுன்னு. யாருக்கும் கேட்டிருக்காது, வேணா கேட்டு பார்த்துக்கோங்க.
ஏனும் கேட்கலீங்களா? சரி விடுறா. சரி எனக்கு நேரமாகிறது, நான் கிளம்புறேன்.
சாமி சாமி எனக்கு ஒரு சின்ன சந்தேகத்தை சொல்லி போட்டு போயிருங்களேன்.
மறுபடியுமா கேட்டு தொலை.
ம். இந்த நீங்கள் பூஜை பண்ணுறீங்கல்ல,
ஆமா.
அந்த சாமிக்கு எத்தனை தலை?
ஏ அம்பி, அவ 1000 முகமுடையாள்ரா.
ம். ம். அந்த எல்லாரும் சொன்னாங்க அப்படின்னு சந்தேகத்தை கேட்டுக்கிறதா உங்ககிட்ட கேட்டேன். ஆமாம், நம்மளுக்கு ஒரு தலை, ஒரு தலையில் ஒரு மூக்கு, சளி பிடிச்சா ரெண்டு கையிலையும் சிந்தி மாடல.
சரி. ஆ
அந்த சாமிக்கு 1000 தலையில் 1000 மூக்கு, சளி பிடிச்சா எப்படி அந்த சாமி சிந்தும்?
சித்த விலகி நில்லும். அப்போவே வைதேகி சொன்னா, இன்னைக்கு வளர்க்க போகாத சூளம்னு. சித்த நேரம் இங்கே நின்றுட்டு இருந்தாய் தெருநாய்களாம் பிச்சு புடுங்கிடும். மிகவும் நன்றி. உங்கள் பொன்னான நேரத்தை எங்களுக்காக செலவழிச்சதுக்கு மிகவும் நன்றி. இது வரைக்கும் 40 ஆண்டு காலமாச்சு. எங்கள் நாடகத்தில் எல்லாமே பேத்தா சீன் இருக்குது, கத்தி குத்து கத்தி ஊற்று வாங்குற மாதிரிலாம் இருக்குது. ஒரு பீடி சிகரெட் கிடையாது, ஒரு போதை கிடையாது, ஒரு ரத்தம் கிடையாது. நாங்கள் சுமூகமான முறையில் நல்ல முறையில் நாடகம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து.